Hi, good. காரத்துக்கு அளவுக்கு போட்டுக்கோங்க. இதெல்லாமே நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். ஒரு 3 உருளைக்கிழங்கு வந்து நான் வேக வச்சு தோல் உரித்து வச்சுருந்தேன். அதை நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். விட்டு இதுலேயே மசாலாவிலையும் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா கரண்டிலே மசிச்சுக்கலாம். நம்ம மசாலாலாம் எல்லாமே கலந்து வரணும் நல்லா.
பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்து வந்துருச்சு. ஒரு கால் மூடி எலுமிச்சை பழத்தை நம்ம புளிப்பு சுவைக்காக நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப வேண்டாம், ஒரு 5-6 சொட்டு இருந்தால் போதும். பாருங்க, நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சப்பாத்தி பூ உருட்டிக்கலாம். பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மாவு நல்லா பாருங்கள் சாஃப்டாக வந்திருக்கு. இதை வந்து நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு வந்து நம்ம மசாலாவையும் உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். டக்கு டக்குன்னு அப்போ தான் செய்ய முடியும். சப்பாத்தியும் அதே மாதிரி நான் உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், இதை வந்து கொஞ்சமாக மாவு தேய்ச்சி விட்டு நம்ம சப்பாத்தியை உருட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் திக்காகவே உருட்டிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிக்கிட்டால் போதும். இதில் வந்து நம்ம மசாலா வச்சுக்கலாம். நடுவில் வச்சு இதை வந்து அப்படியே அப்படியே லே லே அப்படியே சின்ன சின்னதாக மடித்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடித்து விட்டுக்கணும். பாருங்கள், இது சப்பாத்தியாக நம்ம உருட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா உருட்டிட்டேன். இப்போ வந்து நம்ம கல் வச்சு நம்ம வந்து ஹீட் பண்ணி இதை சுட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தியாக கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆலு பரோட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன் பெரியவங்களுக்குமே அவ்வளோ பிடிக்கும். பாருங்கள், நம்ம எல்லாமே சுட்டு எடுத்துட்டோம். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் வந்து தேவையே இல்லை. ஆனாலும் நான் வந்து வெஜிடபிள் குருமா வச்சுருக்கேன், தயிர் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.